சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம். சாராள் நூற்று இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவே சாராளுடைய வயது. கானான் தேசத்திலுள்ள எபிரோன் எனும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான். பின்பு ஆபிரகாம் பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோட பேசி, நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன். என்னிடத்தில் இருக்கிற இந்த பிரேதம் என் கண் முன்னிராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ணுவதற்கு உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்றான். அதற்கு ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும். எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு. எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும். நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கல்லறை உமக்கு தடை செய்வதில்லை என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் எழுந்திருந்து ஏத்தின் புத்திரராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து அவர்களோட பேசி, என்னிடத்தில் இருக்கிற பிரேதம் என் கண் முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ண உங்களுக்கு சம்மதியானால் நீங்கள் என் வார்த்தையை கேட்டு சோகாருடைய குமாரனாகிய எப்ரோ எப்பரோன் தன் நிலத்தின் கடைசியில் இருக்கிற மக்பேலா எனப்பட்ட குகையை எனக்கு சொந்தமான பூ கல்லறை பூமியா இருக்கும்படி தர வேண்டும் என்று அவரிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அது பெருமான விலைக்கு அவர் அதை தருவாராக என்றார். எப்பரோன் ஏத்தின் புத்திரர் நடுவிலே உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது ஏத்தியனாகிய எப்பரோன் தன் ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கிற ஏத்தின் புத்திரர் அனைவரும் கேட்க ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, என் வார்த்தையை கேளும். அந்த நிலத்தை உமக்கு தருகிறேன், அதில் இருக்கும் குகையும் உமக்கு தருகிறேன், என் ஜன புத்திரருடைய கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு தருகிறேன், உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான். அப்பொழுது ஆபிரகாம் அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து தேசத்து ஜனங்கள் கேட்க எப்பரோனை நோக்கி, கொடுக்க உமக்கு மனதானால் என் வார்த்தை கேளும், நிலத்தின் விலையை தருகிறேன், என் கையில் அதை வாங்கிக் கொள்ளும், அப்பொழுது என்னிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அவ்விடத்தில் அடக்கம் பண்ணுவேன் என்றார்.
அதற்கு எப்ரோன் ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவனே, நான் சொல்லுகிறதை கேளும். அந்த நிலம் நானூறு சேக்கல் நிறை வெள்ளி பொறும். எனக்கும் உமக்கும் அது எவ்வளோ காரியம்? நீர் உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான். அப்பொழுது ஆபிரகாம் எப்ரோனின் சொல்லை கேட்டு ஏத்தின் புத்திரருக்கு முன்பாக எப்ரோன் சொன்னபடியே வர்த்தகரிடத்தில் செல்லும்படியான நானூறு சேக்கல் நிறை வெள்ளியை அவனுக்கு நிறுத்து கொடுத்தான். இந்த பிரகாரம் மம்ரேக்கு எதிரே மக்பேலாவிலுள்ள எப்ரோனுடைய நிலமாகிய அந்த பூமியும் அதிலுள்ள குகையும் நிலத்தின் எல்லை எங்கும் சூழ்ந்திருக்கிற மரங்கள் அடங்களும் அவனுடைய ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கும் ஏத்தின் புத்திரர் எல்லாரும் அறிய ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்கு பின் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை கானான் தேசத்தில் எப்ரோன் ஊர் பூமியான மம்ரேக்கு எதிரே இருக்கிற மக்பேலா எனும் நிலத்தின் குகையிலே அடக்கம் பண்ணினான். எப்படி ஏத்தின் புத்திரர் கையில் கொள்ளப்பட்ட அந்த நிலமும் அதிலுள்ள குகையும் ஆபிரகாமுக்கு சொந்த கல்லறை பூமியாக உறுதிப்படுத்தப்பட்டது. ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலிருந்து நல்ல ஒரு பொதுவான நற்குண பண்புகளை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த இடத்தில் நாம் ஆறு காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாவது, ஆபிரகாம் சாராளுக்கு கொண்டிருந்த ஒரு மரியாதையை பார்க்கிறோம். ஒரு சரியான இடத்தில் அவளை அடக்கம் பண்ண வேண்டும் என்றும், அவன் நேசித்த அவனுடைய மனைவியை ஒரு நல்ல அடக்கத்தோடு கூட மரியாதையோடு கூட அவளை அடக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் அவன் கொண்டிருக்கிறதை முதலாவது நாம் பார்க்கிறோம். அதாவது மரித்திருந்தாலும் ஒரு மரியாதை அவள் அவளுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக, ஆபிரகாம் அந்த மெக்பெலா, அந்த எப்ரான் அவனிடத்திலிருந்து அந்த நிலத்தை வாங்கும்படியான காரியத்தில் நேர்மையாய் செயல்படுகிறதை பார்க்கிறோம். அதாவது எந்த விதத்திலும் அவன் ஒரு வெகுமதியாக வாங்கி அந்த இடத்தில் அவளை அடக்கம் பண்ணும்படியாக அவன் விரும்பவில்லை. இந்த இடத்தில் நேர்மையாக அதற்குரிய பணத்தை கொடுத்து அதை வாங்கி முறையாய் செய்கிற அவனுடைய அந்த நல்ல பண்பை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, ஆபிரகாம் ஒரு அடக்கத்துக்குரிய ஒரு இடத்தை சாராளுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய தொடர்ச்சியான குடும்ப மக்கள் அவனும் கூட ஒரு இடத்துல அடக்கம் பண்ணுவதற்கான ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிறதை பார்க்கிறார். அதாவது ஒரு நல்ல ஆயத்தத்தோடு திட்டத்தோடு அவன் அந்த நாளில் சாராளுக்கு மாத்திரமல்ல வருங்கால சந்ததியை நினைவு கூர்ந்து அவன் அந்த இடத்தை வாங்குறதை பார்க்கிறோம். நான்காவதாக, அவன் அந்த இடத்தை வாங்கின பொழுது ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை நினைவு கூர்ந்து அந்த ஒரு சிறிய ஆரம்பத்தை அந்த இடத்தில் துவக்குகிறான். கானான் தேசம் முழுவதுமாக தேவன் அவனுக்கு கொடுக்கும்படியாக வாக்கு பண்ணியிருந்தாலும் அவனுக்கும் அவனுடைய சந்ததியாருக்கும் அந்த இடத்தை கொடுக்க தேவன் நிச்சயமாக செயல்படுவார் என்பதை குறித்ததான உடன்படிக்கையை பார்த்திருந்தும் அவன் அந்த இடத்துல முதலாவது ஒரு சிறிய இடத்தை ஒரு வாக்குத்தத்தத்தின் முன் அடையாளமாக அங்கு வாங்குகிறதை பார்க்கிறோம். ஐந்தாவதாக, அவனை சுற்றி இருந்த அந்த ஏத்திய மக்கள் தேவனை அறியாதவர்களாக இருந்தாலும் கூட அவர்களோடு ஒரு நல்ல உறவை அவன் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட பிரஜாதிகள் ஒரு தேவன் அறியாதிருந்தாலும் கூட அவர்களோடு ஒரு நல்ல உறவு, அதாவது சத்தியத்துக்கு ஏற்றபடி அவருடைய தவறான காரியங்களிலோ அல்லது அவருடைய நம்பிக்கையிலோ நாம் இணைந்து போவதற்கு அல்ல, ஆனால் கூட பொதுவான ஒரு உறவை ஆபிரகாம் அந்த மக்கள் மத்தியில் வைத்திருந்ததும், ஆபிரகாமை அந்த மக்கள் ஒரு மதிப்புக்குரிய நிலையில் பார்ப்பதை குறித்து நாம் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒழுங்கு. நாமும் கூட நம்முடைய சுற்றி இருக்க மக்களோடு கூட மற்றவர்களோடு கூட நல்ல உறவை ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் கொண்டிருப்பது மிக அவசியமாக தான் இருக்கிறது. ஆறாவதாக, இந்த ஒரு பரம்பரையான ஒரு தொடர்ச்சியை இந்த இடத்தில் ஒரு கனத்துக்குரிய ஒரு சுதந்திரத்தை ஆபிரகாம் துவக்கும்படியாக கர்த்தர் அந்த இடத்தில் ஏற்படுத்தின அந்த ஒரு எளிய ஆரம்பத்தை நாம் பார்க்கிறோம். அதன் வழியாய் தொடர்ந்து ஆபிரகாம் அந்த கானான் தேசத்தை கர்த்தர் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக செய்த உதவிகளை மற்ற எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறோம். ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நேர்மையானவனும் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவனாய் காணப்பட்டான். லோத்து விஷயத்தில் கூட அவன் எந்த விதத்திலும் தனக்கு முதலாவது தெரிந்து கொள்ளுதலை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவன் விரும்பவில்லை. லோத்தை முதலாவது அவன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம்னா இடதுபுறம் போகிறேன். அந்த சாய்ஸ் தெரிந்து கொள்ளுதலை முதலாவது லோத்துக்குத்தான் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆபிரகாம் ஒரு கண்ணியமான ஒரு மனிதனாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனை மையமாக வைத்து ஒரு வாழ்க்கை முறையை அவன் கொண்டது இருக்கிறதை பார்க்கிறோம். இவ்விதமான ஒரு வாழ்க்கை நமக்கு ஒரு சாட்சியின் வாழ்க்கையாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் தேவன் ஆபிரகாமுடைய அந்த பெரிய ஒரு கானான் தேச சுதந்திரத்துக்கு ஒரு எளிய ஆரம்பத்தை கட்டளையிட்டிருக்கிற அந்த எளிய ஆரம்பத்தை பார்க்கிறோம். இதன் மூலம் தேவன் தொடர்ச்சியாக அந்த தேசம் முழுவதுமாக அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கும் பொழுது தேவன் எவ்வளவு உண்மையில் அவர் பாருங்கள். கர்த்தர் நல்லவர். நன்றி. அடுத்த நாள் கூட நாம் தொடர்ச்சியாக அடுத்த அதிகாரத்தின் மூலமாக நாம் அவைக்குரிய காரியங்களை கற்றுக்கொள்வோம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.